அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள் எழுதிய ஊர்ச்சோறு சிறுகதை. அம்மோ சோறு போடுங்கம்மோ, ஆவடிச்சு வந்திருக்கேன். வாசல் படிக்கு கீழே ஓரமாக நின்று ராகம் போட்டு சத்தம் கொடுத்தாள். இடுப்பில் எவர் சில்வர் குத்துச்சட்டி, அதில் கலர் கலராய் சோறு, பழுப்பும் மஞ்சளும் வெள்ளையுமாய் பல வீட்டுச் சோறு. என்ன ஆவடிச்சி, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்ட போல இருக்கே. உள்ளிருந்து வந்த குரலை தொடர்ந்து வலதுகை நிறைய சோற்றுடன் வீட்டுக்காரி. ஆமாம்மா, மூத்த பைய சாப்பிட்டு காட்டு வேலைக்கு போகணும்னு பறக்கான்ல, காலில் கொதி வெண்ணையை ஊற்றிக்கிட்டு நிற்பான். காட்டு வேலைக்கு போகிறானா? ஆமாம்மா. ராக்கப்ப வேலையை கற்றுக்கலையா? அவனுக்கும் வயசாகுதுல்ல, அவனுக்கு பின்னால் உன் மவன் தானே இந்த குடி வேலையெல்லாம் செய்யணும். நானும் அந்த மனுஷனும் படித்து படித்து சொல்லிட்டோம்மா, கேட்குற வழி இல்லை, மாட்டேன்னு பிடிசாதனே நிற்கான். ஏனா இது ஊருக்கு அடிமைப்பட்ட வேலையாம், வீடு வீடாக பிச்சை சோறு எடுத்து பொழைக்கிற பொழப்பு அவனுக்கு பிடிக்கலையாம். ஊர் சோறு அவனுக்கு பிச்சை சோறா? அப்படி தான் சொல்லுதாம்மா. விழாவில் வெடித்த பையன். தாய் தகப்ப மாறுக, நீங்கள் உங்கள் சோத்தை பிச்சை சோறுன்னு சொன்னால் அவன் உருப்படுவானாம்மா? ஊரை மதிக்காத அம்பட்டையன், சீப்புக்கு படியாத ரோமம் தானம்மா. சிலுப்பிக்கிட்டு இருக்கிற ரோமம் கத்திரிப்பான் வாயில் கடிவிடத்தானே செய்யும். கூரை நிழலில் உட்காந்து ஊருக்கு முடி வெட்டுறதை விட வாட்டி எடுக்கிற காட்டு வெயில கடந்து சீலைறது வசதியாக்கும். என்னமோ அந்த சாமி தான் உன் மகனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். என்னத்த நல்ல புத்தி வரப்போகுது? நான் வரமோ, இன்னும் 10 வீடு கிடக்கு, சோறு எடுக்கணும். பெருமிச்சோடு நகர்கிற ஆவடிச்சியை அனுதாபத்தோடு பார்க்கிறார் வீட்டுக்காரி. ஆலமரத்தடியில் முடிவெட்டி கொண்டிருந்தான் ராக்கப்பன். குத்துக்கால் வைத்து உட்கார்ந்திருக்கிற அவன் கையில் கத்திரிக்கோல் ஒரு பரபரப்போடு இயங்கியது. பசி எடுத்த மைனாவைப் போல கரிச் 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 என்று பதற்றமாக கூவியது. அவன் நிழலில் ஒரு சிறுவன் கழுத்தும் தலையும் சாய்ந்து கொண்டே போயிற்று. அழுது சினுங்கி அடங்கிய விம்மல், நேர இருமையா என்று எரிச்சலோடு நிமிர்த்து வைத்தான். இடது கையில் இரும்பு சீப்பு வரட்டு வரட்டென்று இழுத்தான். சீப்புக்குள் படியாமல் சிலுப்புகிற ரோமத்தையெல்லாம் கரிச் கரிச்சாக்கினான். சீப்பும் கத்திரியும் அவன் கைகளில் முளைத்த விரல்களைப் போல ஒன்றி போயிருந்தன. ராக்கப்பனுக்கு இந்த நாலைந்து நாளாய் ஒரு ஆசை, சிறுபிள்ளைத்தனமான சபலம். ஒரே மாதிரியான கஞ்சியை குடித்து குடித்து சளைத்து போன ஏழ்மையின் நோய். இன்றைக்கு இந்த ஆசை உச்சத்தில் போய் ஏறிக்கொண்டது. இட்லி கடையில் சட்னியும் சாம்பாருமாய் சுட சுட 4 இட்லியாச்சும் திங்கணும் என்று நாக்கு அலைபாய்ந்து வந்தது. முருகலாய் தாளித்த சட்னியில் கிடக்கும் கடுகு வாசனை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். 8 மணிக்கு மேலாகிவிட்டால் இட்லி விற்று தீர்ந்து போகுமே என்கிற ஏக்கம்.
அவனுக்கு அந்த பரபரப்பு, சட்னியின் தாளித்த வாசம் மனதை சுண்டி இழுக்கிறது. அடிமனசின் நரம்புகளையெல்லாம் அதிர்கிறது. இட்லியின் மிருது சூட்டை நுனிவிரல் உணர்கிற பிரமை. ரக்கை கட்டி பறக்கிற மனசு. மனசுக்கு முந்தி கொண்டு கீச் கீச் என்று பறக்கிற கத்திரி. தக்கென்று வந்து நிற்கிற ஒரு நிழல். ராக்கப்பன் கழுத்தை திரும்பி நிமிர்ந்தான். அவனுக்குள் பரவுகிற வெக்கை, பற்றி கொண்டு வருகிற எரிச்சல். முனியசாமி தான் வந்து நிற்கிறான். மூத்த பையன் கையிலே மடித்து கட்டியிருந்தான். கையில் சோற்று தூக்குச்சட்டி, தலையில் வட்ட கட்டாக துண்டு. தோளுக்கு மேல் வளர்ந்த பயல், கைமீறி போனவன், தனது நிழலாக இருக்க மறுக்கிறவன். இரத்த நிழல்தான், புத்தி நிழல் இல்லை. மனசின் வேக்காடு வார்த்தையின் கடுப்பில், என்னல எங்கே கிளம்பிட்ட? விறகு வெட்ட போகிறேன். முடி வெட்டுறது உனக்கு கேவலமாக போச்சோ? விறகு வெட்டுறது பெருமையோ? கிரீடமாக வச்சு விடுவ. பயத்தின் மௌனத்தில் முனியசாமி தரையை பார்க்கிறான். எங்கோ பார்க்கிறான். அப்பனின் கண்களை எதிர்கொள்ள முடியாமல் அலைபாய்கிற பார்வை. எனக்கு பிடிக்கல, முணுமுணுப்பாக மகன். ஏம்ல? உங்க காலம் வேற, இப்ப காலம் வேற. காலம் என்னடா காலம்? அடைஞ்சு பொழுது விடியுது, நாளும் பொழுது நகருது. இதில் என்னடா மாறி போச்சு? அப்போ மாமன் ஆயிடுவானா, ஆத்தா அத்தை ஆயிடுவாளா? இல்லை நீங்கள் தான் தலையை தரையில் ஊனி நடந்துடுவீங்களா? கனன்று சீறுகிற ராக்கப்பனின் கண்களை மோதுகின்ற அந்த இளவட்ட பார்வை, அந்த இளங்கண்களின் ஒளி தெறிப்பு, அதில் விம்மி விடைத்து ஒளிர்கிற மறுப்புகள், சத்தமாகி விடாத மறுப்புகள், மௌன கவசத்துக்குள் மறைந்து நிற்கிற மறுப்புகள். இங்கே எதுக்குமில்ல இப்போ வந்த? நாகர்கோவில் பக்கத்தில் ஆரல்வாய் மொழியில் அணைக்கட்டு வேலை நடக்கு. நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. என்னையும் கூப்பிடுதாக. 40 ரூபா சம்பளமா. அதெல்லாம் வேண்டாம், எங்கேயும் போய் சீரழி வேண்டாம். இங்கேருந்து என் தொழிலை கற்றுக்க. ஊருக்கு பிள்ளையா இருந்தீங்கன்னா உன் குறை ஒரு குறை இல்லாமல் பார்த்துக்குவாங்க. இந்த தொழிலையா? இந்த ஊர்லையா? ஆமாம், இந்த குடி வேலையை தான் உங்கள் அப்பன் காலம் போயிருக்கு, உங்கள் தாத்தன் காலம் போயிருக்கு. தாத்தனுக்கு தாத்தனெலாம் இந்த ஊரில் தான்டா இருந்திருக்காங்க. என்ன குறைச்சல்? வீடு கொடுத்துருக்காங்க, கல்யாணம் காட்சியை பார்த்துக்கிடுவாங்க, நல்லது பொழுதுன்னா கவனிச்சுக்கிடுவாங்க, அவங்க வீட்டு பிள்ளையா நம்மளை மதிப்பாங்க, அவங்க சாப்பிட்றத நமக்கு போடுவாங்க. அந்த காலம்லாம் போயிடுச்சு. என்னடா சொல்லுத? இப்போ இருக்கிற ஊர் பழைய ஊர் இல்லை. மறுத்து மறுத்து எதிர்வாதம் செய்கிற சின்ன பையன், நேற்று முளைத்த சிறு கீரை, எல்லா காலத்தையும் அளந்து முடிச்சிட்ட அறிவாளி மாதிரி ராக்கப்பனுக்குள் சண்டாளமாய் வந்தது. பூராவும் தெரிஞ்சிட்டியோ தேவடியாமனே, மப்பேறி போன ராஸ்கல், போடா அங்கிட்டு, மூஞ்சில நிற்காத, போடா நாய். ராக்கப்பனின் இரத்த சூடும் சத்தமும் சற்றென்று அதிகரிக்க கண்களில் கனல். கோபத்தின் அழுத்தத்தில் மட்டியை கடித்தான். நாசி துளை விடைத்தது.
தளைந்து தளைந்து நிமிர்கிற மகனின் பார்வை, கண்ணீர் மல்குகிற பார்வையில் மறுப்பு சத்தங்கள், எதுவோ சொல்ல வேட்கைப்படுகிற உதடுகள். வெறுமனே முணுமுணுப்பில் நகர்ந்து விட்டான். அடங்க மறுத்து பீரிடுகிற ஆத்திரம் ராக்கப்பனுக்குள். வந்து பிறந்திருக்கான் பாரு வகுத்துல மூத்த பிள்ளையா, மயிறு கணக்கா. அப்பன் காலடி வாழையா அனுசரித்து வளருவான்னு ஆசைப்பட்டா இவன் என்னடான்னா தலைமுறை தத்துவமாக இருந்து வர்ற வளமுறையை அறுக்கிற பயலா வந்து வாச்சிருக்கான். எடுபட்ட பையன் தலை கொழுப்பு ஏறி தெரியுதான். இன்னும் நீள நீளமாக தெரிக்கிற மனப்பொறிகள் உள் கொதிப்பை உளறி கழித்தான். வேலை வேலையாகவும் இருந்தது. சிறுவனுக்கு முடிவெட்டி முடித்தான். கத்தியை எடுத்து நிமிர்த்தி சுற்று வலிப்பு முடித்து முகத்தில் ஒட்டியிருந்த ரோமக்கட்டைகளை தட்டி உதறினான். வேலை முடிந்த நிறைவில் மனசுக்குள் பழைய இழை. இட்லி சாப்பிட போகிற ஆசை. தாளித்ததில் பொரித்த கடுகு வாசம், கருகி சுருண்ட கருவேப்பிலை மனம். வேட்டியிலும் பனியனிலும் ஒட்டியிருந்த ரோம துகள்களை அடித்து உதறிக்கொண்டு எழுந்தான். முனங்கால் முட்டுகளின் நெருநெருப்பு. பொழுது காலை பார்த்தான். மணி 8 நெருங்கும். இட்லி கடையில் இலை போட்டு சாப்பிடுகிற சுகம். இட்லியை பீத்து பீத்து சட்னியில் குழைத்து அடடடா, அந்நேரம் பார்த்தா அந்த ஆட்டாமை வந்து மறிக்க வேண்டும். இட்லி சாப்பிடணும் என்று அவரிடம் போய் சொல்லவா முடியும்? ஏண்டா அம்பட்ட பயலுக்கு இந்நேரம் இட்லி கேட்குதோ என்று நாலு வசவு நார வசவாக வையவா? என்ன மோலாளி முண்டி வெட்டணும்பா. இவனுக்குள் பூரான் ஊறுகிற உணர்வு, ஈர்க்கிற இட்லி சபலம், வழி தேடி தவிக்கிற சுண்டலியின் எத்தளிப்பு. வீட்டில் ஒரு சின்ன வேலை போனதும் வந்துடுதே முதலாளி. நான் 9 மணிக்கு பஸ்ஸுக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டு போகணும்ப்பா, இப்போவே லேட் ஆயிடுச்சு. அப்படியா முதலாளி? ஆமாம்ப்பா, போயிட்டு சாயங்காலம் வண்டிக்கு வந்தாலும்ல, இன்னைக்கு பௌர்ணமி இல்லை, ஊர் கூட்டம் இருக்குல்ல. ஆமாம் நெசந்தான், நீ சாயங்காலம் வீடு வீடாக போய் ஊர் கூட்டம்னு சொல்லிடு. ஆட்டு முதலாளி. நாட்டாண்மையின் சொற்கள் எதுவும் மனசில் ஒட்டவே இல்லை. அவர் மீது இவனுக்குள் எரிச்சல் எரிச்சலாக வந்தது. இப்படி காலடி செருப்பாக கட்டுப்பட்டு கிடக்க வேண்டியிருக்கிறதே என்று கசந்து வந்தது. நேரங்கட்ட நேரத்தில் வந்து கழுத்தறுக்கிறாரே என்கிற கடுப்பு. 8 மணி ஆகிவிட்டால் இட்லி காலியாகி போகும். இட்லியின் மிருது சூடு மனசுக்குள் சோகமாக ஆவி பிரிந்தது. உள் ஒடுங்கிய உணர் வளைவுகளுடன் சுருட்டியிருந்த கத்திப்பையை மீண்டும் விரித்து உட்கார்ந்தான். அவர் சம்மணம் போட்டு உட்கார இவன் குத்துக்கால் வைத்து உட்கார்ந்தான். கிண்ணியிலிருந்து தண்ணீரை அள்ளி அவரது பிடரி பக்கம் தெளித்து தேய்த்தான். என்ன ராக்கப்பா, மூத்த பையன் கையில் கத்திரியை தரக்கூடாது? இன்னும் உனக்கு வயசாகுதுல்ல, அவனே வசக்கணும் இல்லையா? எனக்கு நினப்பு தான், அவன்தான் வசங்கி வரமாட்டேங்கானே. ஏன்னா அவங்க முகரைக்கு இந்த தொழில் பிடிக்கலையாம். வரட்டும் பையில நான் சத்தம் போட்டு அரட்டி விடுறேன். சின்ன நாய் நம்மளை மிஞ்சியா போயிடும். மறுத்து போயிருந்த மனசில் மீண்டும் புன் வேதனை. முனியசாமி படிய மறுக்கிற அவனது அறியாமை, கட்டுப்பட்டு வாழ்கிற வாழ்வுக்குள் இருக்கிற சுகத்தையும் பாதுகாப்பையும் உணராமல் பொத்திக்கெட்டு திரிகிற பொசகட்ட பயல்.
ரண அதிர்வாய் நினைவலைகள். இரும்பு சீப்பும் கத்திரியும் கற்றை கற்றையாக நரைமுடியை வெட்டி தள்ள, நாட்டாண்மையுடன் வாய்வாயாக இருக்க மனசு மட்டும் எங்கோ எங்கோ. ஆவடச்சியை கல்யாணம் முடித்து கொண்டு வந்த அன்றைக்கு அப்பன் முனியன்தான் சொன்னான், ஏலை ராக்கா, ஊர் மோலாளிமார்கள் காலில் விழுந்து திருநூறு பூச சொல்டா. மாலையும் கழுத்துமாய் வீடு வீடாக போனான். ஆவடச்சியை கூட்டிக் கொண்டு காலில் விழுந்து எழுவார்கள். ஜோடியாக திருநீர் தட்டை நீட்டுவார்கள். எடுத்து இருவர் நெற்றியிலும் பூசுவார்கள். கும்பிட்ட கைக்குள் 2ஓ 5ஓ ரூபாய்கள் திணிப்பார்கள். வந்த வரவு ஜாஸ்தி. கல்யாண செலவு முழுவதையும் சரிக்கட்டி மிஞ்சி நின்ற பணத்தில் ஆவடச்சிக்கு ஒரு சேலை எடுத்தான். பங்குனி பொங்கல். ஊரெல்லாம் ஓலை கொழுக்கட்டை அவிப்பார்கள். பச்சரிசி மாவும் கருப்பட்டி பாலும் பிசைந்து அறுபட்ட குருத்தோலைகளில் மாவை வைத்து வேக வைத்து எடுப்பார்கள். கத்தி போல இருக்கும். கடித்தால் தித்திப்பும் வாசமும் மனசை கிறங்கடிக்கும். அவித்த வீடுகள் 2 நாளைக்கு இருந்தால் அதிகம். எல்லா வீட்டார்களும் குடிமகன் ஏகாலிக்கும் கொழுக்கட்டை போடுவார்கள் பிள்ளைகளுக்கு தருகிற பாங்கில். இவன் வீட்டில் வந்து நிறைந்து போகும். 10 நாளைக்கு பிறகும் மிஞ்சி கிடக்கும். காய காய ருசி. காய்ந்த கொழுக்கட்டையும் தேங்காய் சில்லையும் கடித்து கடித்து தின்றால் அந்த ருசியே தனி. ஆடி தீபாவளி என்றால் ஊர்பட்ட தோசை இட்லியெல்லாம் இவன் வீட்டில். கறிக்காசு வேறு தனியாக தந்து விடுவார்கள். ஊரில் எந்த வீட்டில் கல்யாணம் இலவு என்றால் இவன் காரியமில்லாமல் போகாது. இவனையும் வீட்டு பிள்ளையாக கருதி வேட்டி துண்டு அரிசி பருப்பு காய்கறியெல்லாம் தந்து மேற்கொண்டு சுதந்திர பணமும் உண்டு. நாவிதர்தானே என்று இளப்பமாக நினைத்து அடுத்த சாதிக்காரர்கள் யாரும் நாக்கில் பல் போட்டு ஒரு சொல் கூட பேசிவிட முடியாது. தப்பித்தவறி யாராச்சும் பேசிவிட்டால் அம்புட்டுத்தான், ஒரே கொதித்து விடும். எங்கள் ஜாதி நாவிதனை பேசுகிறதும் எங்கள் ஜாதியை வைகிறதும் ஒன்று தான், பைசல் பண்ணாமல் விட மாட்டோம்னு வருந்து கட்டி கொண்டு ஒத்தை காலில் நிற்பார்கள். இம்புட்டு சௌகரியம், வாஞ்ச பாதுகாப்பு இத்தனையும் அத்து விட்டுட்டு போகணும்னு மழைக்காட்டு தவளை கணக்க கத்துதானே இந்த தருதலை பைய. இதெல்லாம் இவனை பிடிச்ச ஏழரை நாட்டம் இவனோட போகுமா? குடும்பத்தையும் பிடிச்ச ஆட்டத்தானே செய்யும். ராக்கப்பனுக்குள் கவலை பின்னல்களாய் நினைவு சுழல்கள். நாட்டாண்மைக்கு முடிவெட்டு முடிந்தது. முகச்சவரம் செய்து மீசையை சரி பண்ணி நாசி ரோமங்களை கத்தரித்து கம்பங்கூடும் வலித்து முடித்தபோது முள்ளெடுக்கணும் என்று காலை ஏந்தி கொண்டு 2 பேர். ஆக அந்தா இந்தா என்று நேரமாகி எழுந்திருக்க மணி 9:30. கடையில் இட்லி விற்று தீர்ந்து போயிற்று. ராக்கப்பன் மனசுக்குள் சப்பென்று அறைகிற ஏமாற்றம். முன்பே உணர்ந்ததுதான். எதிர்கொள்கிற போது ஏற்படுகிற சலிப்பு, ஏக்கம், எரிச்சல். காய்ந்து கிடந்த இட்லி தட்டுகளை ஏக்கமாய் பார்த்தான். சாயங்காலம் பொழுதடைந்து விட்டது. மேலடி வானத்துச் சாரல் மேகங்களில் மட்டும் சூரிய மிச்சம், கன்றி சிவந்த மேகத்து வெளிச்சம். ராக்கப்பன் வீடு வீடாக போய் சொன்னான். அம்மோ, என்ன ராக்கப்பா, மோளாரி இருக்காங்களா? புஞ்சைக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல. இன்னைக்கு மடத்தில் ஊர் கூட்டம், ராக்கப்பன் சொல்லிட்டு போறான்னு முதலாளிகிட்ட சொல்லிடுவோம் போய்.
108 தலைக்கட்டு அத்தனை வீடுகளுக்கும் நடையாய் நடந்து செத்தான். 4-5 வீடுகளின் முன்னால் ஆட்டுரலில் உளுந்த மாவு போட்டு ஆட்டிக் கொண்டிருந்தனர். பக்கத்தில் ஊறி நனைந்த அரிசி, உரல் முழுக்க வெள்ளை வட்டமாய் குழையும் மாவு. இப்போ என்ன பண்டிகை தீபாவளி ஒன்றும் இல்லையே, இவ வீடுகளில் மட்டும் ஆசைக்கு போடுதாங்களோ? ராக்கப்பன் மனசுக்குள் இட்லி தோசை சபலம் சபலை பிள்ளையாய் சினுங்கியது. விடிந்தது. ராக்கப்பனுக்கு ஆலமரத்துக்கு போகவே மனசில்லை. போர்வை இழுத்து மூடி படுத்து கொண்டான். முடிவெட்டணும், முகஞ்சவரம் பண்ணணும் என்று தேடி வந்த ரெண்டொருவரிடம் காய்ச்சல் என்று பாவலா பண்ணிவிட்டான். ஆலமரத்தடிக்கு போய்விட்டால் வேலை நாறி போகும், சாப்பிட முடியாது. 10 மணிக்கு மேலே தான் சாப்பாட்டை நினைக்க முடியும். இன்றைக்கு அப்படி இருக்க முடியாது ராக்கப்பனால். வறுத்த கறி இருக்கிற உரியை சுற்றி சுற்றி வருகிற பூனை மாதிரி அவன் மனசு வாலாட்டி கொண்டே இருந்தது. முற்றம் தெளிக்க, வீடு பெருக்க என்று வழமையான வீட்டு வேலையாக இருந்த ஆவடச்சியை விடாமல் நச்சரித்தான். சீக்கிரம் சோறு எடுக்கப்போ என்று. ஆவடச்சிக்கு புருஷன் புதுசாக தெரிந்தான், புதிராகவும் தெரிந்தான். என்ன மனுஷா, இன்னைக்கு உனக்கு என்னாச்சு, என்னை இந்த பாடுபடுத்துகிற? சலிப்போடு எரிந்து விழுந்த பெஞ்சாதியிடம் ஒன்றுமில்லை என்று அப்பாவித்தனமாய் சொல்லிவிட்டு பூனையாக சுருண்டு முடங்கி கொண்டான். சோறு எடுக்க தெருவுக்கு போயிருந்த ஆவடைச்சி வருவதற்குள் அடுப்புச் சாம்பலில் பல் தேய்த்து கொண்டான். போர்வை இழுத்து மூடிக்கொண்டு கையில் கிளாசுடன் இட்லி கடைக்கு ஓடினான். கொரஜாலம் போட்டு ஓசி சட்னி வாங்கி கொண்டு வந்தான். பாலுக்கு தாயை எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கிற சோனி பிள்ளையாய் மனசு. ஆவடிச்சி வீடு நுழையவும் ராக்கப்பன் தடாபுடாவென்று எழுந்தான். பரபரத்தான். சரி எடுத்து வை. என்ன சாப்பிடணும்ல இந்நேரத்துலையா? சாப்பிட்டு தான் ஆலமரம் போகணும். என்ன இன்னைக்கு எல்லாமே புது வளமையாக இருக்கு. இடுப்பில் இருந்த குத்துச்சட்டியை இறக்கி வைத்தாள். சின்ன பிள்ளை மாதிரி ஆவல் பரப்போடு சட்டியை எட்டி பார்த்தான் ராக்கப்பன். கலர் கலராய் சோறு சோறுகள். விருட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவன் கண்களில் கோப வெக்கை, சீறி விடைக்கிற நாசி, முகம் முழுக்க ஆத்திர விரைப்பு. எல்லா வீடுகளையும் சோறு எடுத்தியா? ஆமா. தெற்கு தெருவில் மாவாட்டி கொண்டிருந்த அந்த 4-5 வீட்டுக்காரர்கள் பெயர்களை சொன்னான் படபடவென்று. அங்கெல்லாம் போனையா? ஆமா. என்ன போட்டாங்க? பழைய சோறு தான். எல்லாமே சோறு தானா? ம். வேற ஒன்றும் இல்லை. இல்லை. என்ன இப்படி கேட்க? சோறு போடாமல் தங்க கட்டியா தூக்கி போடுவாங்க? கோப விரைப்பில் விம்மி கிடந்த அவன் முகத்தில் சட்டென்று ஒரு தளர்வு. சுருங்கி இடுக்கிய கண்கள் முகத்தில் துல்லியமாய் துடித்து நின்ற ஏமாற்றம். நம்பிக்கையின் ஆணிவேரையே சுட்டு சுருக்கிவிட்ட கொடிய ஏமாற்றம். கோபமும் வாட்டமுமாய் குலைந்து கிடைக்கும் புருஷனின் மனநிலை புரியாமல் அவனையே ஒரு அதிர்வோடும் பரிவோடும் பார்த்தாள். அவனது கண்களில் இருந்த கற்றை சோகம் அவளுக்குள் திணறடித்தது. மனப்பிசைவோடு கேட்டாள், ஏன்யா என்னாச்சு உனக்கு? உடைந்த குரலில் கரகரத்த அவளை நிமிர்ந்து பார்த்தான். அவன் மனதில் அடிபட்ட பறவையின் வலி. தாய் தகப்பமார்க தோசை இட்லி தின்னுட்டு பிள்ளைகளுக்கு பழைய சோறு போடுவாங்களா?
எதுக்கு இப்படி கேட்க? இல்லை அவட, நம்ம ஊர் முந்தி மாதிரி இல்லை, தலைகீழாக போயிடுச்சு. அவன் குரலில் எல்லையற்ற கனத்த சோகம். தன்னையே இழந்து விட்ட மாதிரி, தானே இழிவுபடுத்தப்பட்ட மாதிரி அவன் முகத்தில் அப்படியோர் அவமான அவஸ்தை. என்னையா சாப்பிடலையா? இல்லை. எங்கே கிளம்பிட்ட? வாயெல்லாம் கசந்து கிடக்கு, கடையில் போய் காசை கொடுத்து 4 இட்லி சாப்பிட்ணும். ஏய் நெசமாவா? காய்ச்சலா? ம். வாசலுக்கு போய் திரும்பி பார்த்தான். மூத்த பையன் முனுசாமி அணைக்கட்டு வேலைக்கு போகணும்னு சொன்னான்ல. ஆமாம், போக சொல்லு, போகட்டும் அவன் என்றான். நன்றி, வணக்கம்.